உலகம் இன்று வரை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது அறிவாற்றலாலோ அல்லது ஆளுமையினாலோ அல்லது அதிகாரத்தினால் இல்லை நண்பர்களே. அது அன்பு, கருணை மற்றும் இரக்க குணம் கொண்ட மனிதர்களால் தான் என்றால் அதை நீங்கள் கண்டிப்பாக ஒப்புக்கொள்வீர்கள். நவஜோத் சித்து மிக அற்புதமான டெஸ்ட் பிளேயர். அவர் தன் ஆடிய முதல் கிரிக்கெட் மேட்சில் வெல்கிறார். அதற்கு ரூபாய் பத்தாயிரம் பரிசாக கொடுக்கிறார்கள். அந்த பத்தாயிரம் பரிசை நான் மதர் தெரேசாவின் ஆசிரமத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த பத்தாயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு மதர் தெரேசாவின் ஆசிரமத்திற்கு செல்கின்றார். அங்கு சென்று பார்க்கும்போது மதர் தெரேசா ஆசிரமத்தில் இல்லை. கடைசி கால கட்டிடம் அப்படின்ட்டு ஒரு பில்டிங் மதர் தெரேசா ஆசிரமத்தில் இருக்குமா, அங்கே தான் இருக்கிறாங்க அம்மா அப்படின்னு பணி செய்து கொண்டு அப்படின்னு சொல்றாரு. சரி, இவரும் வெயிட் பண்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சரி இவர் என்னதான் செய்வாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அந்த கடைசி கால கட்டிடம் இருக்கு இல்லையா, அந்த கட்டிடத்தில் போய் பார்க்கறதுக்கு போனா அங்கு தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உடல் சீவு நாற்றம், உடலில் ஒற்றை துணியோடு பார்ப்பதற்கு வெறும் சதை பிண்டங்களாக இருக்கின்ற மனிதர்களுக்கு சேவை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார் மதர் தெரேசா. நவஜோத் சித்து தான் வைத்திருக்கின்ற பத்தாயிரம் ரூபாய் மிகப்பெரிய பொருள் என்ற ஒரு எண்ணிக்கையில் அந்த கடைசி கால கட்டிடம் என்று சொல்லக்கூடிய அந்த நுழைவாயில் சென்றவுடன் அவருக்கு ஒரே கொமட்டமாக வருகின்றது, வாந்தி வர மாதிரி ஆயிடுது. அங்கேருந்து குடுகுடுன்னு உடையாந்த நவஜோத் சித்து என்ன பண்றாருன்னா வாந்தி எடுக்கிறாரு. மதர் தெரேசா வந்துடுறாங்க. சொல்லுங்க சித்து, நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுப்பதாக சொன்னார்கள், கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கிறேன், ஆனால் நான் கொண்டு வந்திருக்க பணம் ஒரு பெரிய பொருட்டாவே தெரில நீங்கள் ஆற்றிய தொண்டை பார்க்கும்பொழுது அப்படின்னு சொல்லும்போது மதர் தெரேசா சொன்னார்களாம், சக மனிதனை காப்பாற்றுவதற்காக இன்றும் மனிதர்கள் தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். பணம் என்பது ஒரு பொருட்டல்ல, அது எங்கிருந்து வேணாலும் நமக்கு கிடைத்து விடுகின்றது. ஆனால் நாம் பார்த்த அந்த மாமிச பிண்டங்களின் சீவுகளை தொடைத்து எரிப்பதற்காக என்னை போன்ற ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். நீங்களும் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போது வந்து இந்த பணியில் கலந்து கொள்ளுங்கள், உங்கள் பணம் உங்களிடம் இருக்கட்டும் என்று சொன்னதாக அந்த வரலாறு கதை முடிகிறது. ஸோ.